உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
வடசென்னை அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டருக்கு அப்புறமா நம்ம Dhanush வந்து திருப்பி Vetrimaran டைரக்ஷனில் Asuran படத்தில் வந்து நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். இந்த படத்துக்கான ஷூட்டிங் கூட ஜனவரி 26ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய ஷூட்டிங் பற்றி ஒரு மேசிவான அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து ஜனவரி 26ஆம் தேதி திருநெல்வேலியில் நடக்க போகுது அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் மலையாளம் ஆக்ட்ரஸான மஞ்சு வாரியர் வந்து நம்ம Dhanush க்கு ஜோடியாக நடிக்க போகிறாங்க அப்படின்றதையும் தற்போது அஃபிஷியலாக தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த படத்துடைய FirstLook வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவே வேற லெவலில் வெறித்தனமாக இருந்தது. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கான அப்டேட் வந்து கண்டிப்பாக நம்ம Dhanush ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த Asuran படத்துக்கு அப்புறமா நம்ம Dhanush வந்து திருப்பியும் கொடி படத்துடைய டேரக்டரான துரை செந்தில்குமார் டைரக்ஷனில் நடிக்க போறாரு அப்படின்றதையும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை நம்ம தல அஜித்துடைய விஸ்வாசம் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் பற்றியும் தற்போது ஒரு மேசிவான அப்டேட் கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து பிப்ரவரி மந்த் மிடில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கான Official அப்டேட் வந்து சீக்கிரமாகவே வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த 2019 நம்ம Dhanush வந்து Asuran, அதுக்கப்புறமா துரை செந்தில் டைரக்ஷனில் அப்படின்னு சொல்லி ரெண்டு படங்களை வந்து கண்டினியூஸாக நடிக்க போகிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் நம்ம Dhanush ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ நம்ம Dhanush உடைய Asuran, அதுக்கப்புறமா துரை செந்தில் டைரக்ஷனில் அடுத்த படம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்துக்காக நீங்கள் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.